இந்த இனோவா இருக்கு இல்லையா, இது ஒரு இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் சிஸ்டம் தான். அதுல பாத்தீங்கன்னா மல்டிலிங்க், மல்டிலிங்க்ல டபுள் விஸ்போன் டைப்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நம்ம ரியர் சஸ்பென்ஷன் பாத்தீங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ட்ல செமி இண்டிபெண்டன்ட் டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இப்போ இங்க எதுக்காக நம்ம இதை பத்தி பேசுறோம்னா, நீங்க ரஃப் ரோட்ல போகும்போது கடக் கடக் கடக்னு சவுண்ட் வரும் இல்லையா, அங்க வந்து பாருங்க, இந்த பால் ஜாயிண்ட் போயிட்டுங்க, இந்த புஷ் இருக்கு பாருங்க, இந்த பாருங்க கிராக் ஆயிருக்கா. இதுதான் இன்னோட அப்புறம் இது எங்க மவுண்ட் ஆயிருக்கும்னா இந்த மாதிரி இங்க வந்து பாருங்க, இங்கதான் மவுண்ட் ஆயிருக்கும் இல்லையா. இப்படிதான் மேல கீழே பள்ள மேட்ல போகும்போது போயிட்டு வரோம். இது வந்து அப்புறம் ஏ டைப்னு சொல்லுவோம். இதுல ஆம்ல எல் டைப் உண்டு, ஐ டைப் உண்டு. இது வந்து ஏ டைப் சொல்லுவோம் இல்லையா. இதே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் லோயர் ஆம்ங்க, லோயர் கண்ட்ரோல் ஆம். இது இங்கதான் அப்படி மவுண்ட் ஆயிருக்கும். இந்த இருக்கு இல்லையா, பள்ள மேட்ல போகும்போது இது அப்படி மேல கீழே போயிட்டு வரும். ஸோ இந்த ஷாக் அப்சர்வருக்கு ஷாக் போறதுக்கு முன்னாடியே அந்த ஷாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் டயர் அப்சர்வ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த புஷஸ் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். வீல் அலைன்மெண்ட் எதுக்காக பண்றோம்னா இந்த பால் ஜாயின்லாம் வீக் ஆயிருங்க கொஞ்ச நாள்ல. இது பாருங்க, இது கூட கொஞ்சம் ஓகே, இந்த ஆனா கம்ப்ளீட்டா போயிருச்சுங்க இந்த இதுக்கு இல்லையா. இது வந்து நம்ம எப்படி விட்டாலும் அப்படி நிக்கணும். அந்த ஆம் தான் ஓகே நல்லா இருக்குன்னு மீனிங். இது சுத்தமா லோடு இல்ல. இதுதான் பள்ள மேட்ல ரொம்ப கடக் கடக்குன்னு சவுண்ட் வரும். ஓகே, இப்போ இங்க எதுக்காக பேசிட்டு இருக்கோம்னா, இங்க வாங்க, இது வந்து கொஞ்சம் ஏஜ்டு வெஹிக்கிள் தான் இல்லையா, டைப் ஒன் இனோவா. இதுக்கு வந்து நம்ம வந்து After market வந்து புஷ் எல்லாம் மாத்த போறோம். இந்த இருக்குது இல்லையா, இதுதான் After market push. இங்க Genuine புஷ்ஷும் நம்ம வாங்கி வச்சிருக்கோம் ஆல்ரெடி. இந்த இருக்குது இல்லையா, ரெண்டுமே சேம் தான் சார். இது Genuine புஷ் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம், இது After market. After மார்க்கெட்ல இந்த காலர் இருக்குது இல்லையா, இது கொஞ்சம் பெருசா இருக்குங்க சைஸ், டயாமீட்டர். சேம் டைம் இதுவுமே டயாமீட்டர் கொஞ்சம் பெருசா இருக்கும். ஜென்யூன்ல வந்து இங்க ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம் ஆல்ரெடி. இந்த இருக்குது இல்லையா, இது பாருங்க, அந்த அளவுக்கு பெருசா இருக்காது. இந்த இடம் மட்டும் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கும், ஓவர் சைஸா. இப்போ வெர்னியர் கேலிப்பர் வச்சு அளந்து பார்ப்போம் கரெக்டான அளவு. இந்த இருக்குது இல்லையா, இதுதான் ஜென்யூன். இந்த பாருங்க, எக்ஸாக்டா ஃப்ரீயா உள்ள போயிட்டு வருதா. இதே இந்த சேம் புஷ் தான் இதுவும் ஆஃப்டர் மார்க்கெட்ல உள்ளது. After market பாருங்க, போக மாட்டேங்குது பாத்தீங்களா. இங்கே ஓகே, அதுக்கு அங்க பிடிச்சிக்கிடுது. ஸோ ஃப்ரீயா போக மாட்டேங்குதா? ஏன்னா After market போடும்போது இந்த ஹோல் இருக்குது இல்லையா, இது வந்து ஓவர் சைஸ் ஆயிருங்க. ஒன்ஸ் நம்ம வந்து After market போயிட்டோம் அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டாண்டர்டா Genuine புஷ் போடுவோம் இல்லையா, அது வந்து போகாது. இதனாலதான் கம்பெனில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டீலர் சைடு போனோம்னா After market புஷ்ஷும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது பிரஸ் பண்றப்போ இந்த புஷ் தான் இதுல வரும்னு வச்சுக்கிடுங்களேன். உதாரணத்துக்கு இதுதான் வந்து இந்த புஷ்ஷுங்க, எக்ஸாக்டா சொல்லணும்னா இதுதான் இங்க ப்ரெஸ் ஆகிருக்கும் இப்படி. இப்போ இந்த புஷ் வந்து கொஞ்சம் ஓவர் சைஸ் ஆகுதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா. ஸோ அடுத்த டைம் வந்து நீங்க ஸ்டாண்டர்டா போடணும் Genuine spare புஷ் அப்படின்னா இதுல போட முடியாதுங்க, ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது கொஞ்சம் சைஸ் ஓவர் ஓவர் சைஸா இருக்கனால இங்க டயமீட்டரும் ஓவர் சைஸ் ஆயிரும். ஸோ புஷ்ஷோட லைஃப் வந்து கம்மியாயிரும். இப்போ நம்ம இந்த புஷ் பால் ஜாயின்லாம் எதுக்கு மாத்தணும் அப்படின்னா, இப்போ இந்த பால் ஜாயின் போனனால இந்த வீல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேக் ஆகிட்டே இருக்கும். ஸோ பேரிங்கும் ஷேக் ஆகும். பேரிங் இது வந்து பேரிங் நக்கில் தான் போய் வந்து மவுண்ட் ஆயிருக்கும், பிவட் பாயிண்ட். ஸோ இது ஷேக் ஆகிறதுனால வீல் பாத்தீங்க அப்படின்னா, வீலோட ட்ராக் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பால் ஜாயிண்ட் வீக்கா இருக்கனால ஷேக் ஆகுறதுனால இந்த மாதிரி ஷேக் ஆகிட்டே போகும். ஸோ அதனால தான் இங்கெல்லாம் அன்இவனா வீர் ஆயிருக்கு. இங்க பாருங்க, ரெட் சைட் இல்ல, ஆனா இங்க பாருங்க. ஸோ அது இந்த மாதிரி ஆசிலேட் ஆகும். சேம் டைம் அந்த புஷ் வீக்கா இருக்கனால இந்த மாதிரியோ இல்ல இந்த மாதிரியோ டயர் வந்து நம்ம கண்ணால கண் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி வந்து.